லூக்கா 10:37. நீயும் போய் அந்தபடியே செய் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாழ்க்கையில் சில விஷயங்கள் மிகவும் சரி என்று நாம் அறிந்திருப்போம். ஆனால் மற்றவர்கள் அவ்விதம் அறிவதில்லை. அவர்களுக்கு எவ்வளவுதான் விளக்கி விவரித்து பேசினாலும் அவர்களை நம்ப வைப்பது கடினமாகிவிடுகிறது. ஒரு குறிப்பிட்ட அளவை கடந்து நாம் யாரையும் நம்ப வைத்துவிட முடியாது. ஆனால் அதற்காக சோர்ந்து போக தேவையில்லை. எதனை சரியென்று நம்பினோமோ அது சரி என்று இன்று மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதனை சரி என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். இங்கு கூட ஆசாரியன், லேவியன் ஆகியோரின் செயல்பாட்டை பார்க்கலாம். ஆசாரியரும் லேவியரும் மக்கள் சரியான வழியில் நடக்க வழிகாட்டும் தேவ மனிதர்கள். ஆனால் இங்கு ஒரு மனிதன் அடிபட்டு கிடக்கும் போது அவனுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் சென்று விட்டனர். ஆனால் அங்கு வந்த சமாரியனோ அந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்தான். அதன் மூலம் அந்த மனிதனின் செயல் பாராட்டப்பட்டது. அந்த சமாரியனைப் போல நாமும் செய்ய வேண்டுமென்று இயேசு கிறிஸ்து நமக்கு போதிக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைப்பதை விட அதை வாழ்ந்து காட்டி புரிய வைக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதுவே எளிதில் மற்றவர்களை தேவனுக்கு பிரியமானவர்களாக மாற்றும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.